Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
ஒரு வழக்கு சம்பந்தமாக தனிப்பட்ட முறையில் மின்னஞ்சல், வாட்ஸ்அப்பில் மனுதாரர் கடிதம் அனுப்பியதால் வழக்கை வேறு நீதிபதிக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய குரூப் டூ தேர்வில் வெற்றி பெற்ற விக்னேஸ்வரன் என்பவர் சான்று சரிபார்ப்பு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷிற்கு மின்னஞ்சல் மூலமும் அவரது மொபைல் எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமும் மனுதாரர் விக்னேஸ்வரன் கடிதம் அனுப்பியுள்ளார். இதையடுத்து வழக்கை விசாரணைக்கு பட்டியலிட்ட நீதிபதி விக்னேஸ்வரன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞருக்கும் தகவல் தெரிவித்தார். வழக்கு விசாரணைக்கு வந்தபோது ஆஜரான மூத்த வழக்கறிஞர் எஸ் துரைசாமி நீதிபதிக்கு நேரடியாக கடிதம் அனுப்பியது குறித்து மனுதாரர் தன்னிடம் எதுவும் தெரிவிக்கவில்லை எனவும் நீதிமன்றத்தின் கண்ணியத்தை பேணுவதற்காக வழக்கில் ஆஜராவதில் இருந்து விலகிக் கொள்வதாக தெரிவித்தார். இதையடுத்து தனக்கு நேரடியாக கடிதம் எழுதியது நீதி பரிபாலனத்தில் தலையிடுவதைப் போல உள்ளதாக கூறிய நீதிபதி நம்பிக்கை இழந்த நிலையில் இதுபோல கடிதம் எழுதியிருக்கக்கூடும் என்பதால் இந்த விவகாரத்தை பெரிதுபடுத்த விரும்பவில்லை என தெரிவித்துள்ளார். அதே சமயம் தான் இந்த வழக்கை தொடர்ந்து விசாரிக்க விரும்பவில்லை என தெரிவித்த நீதிபதி வழக்கை நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி முன் பட்டியலிட பதிவுத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார்.